அனைவருக்கும் வணக்கம். மதா பிதா குரு தெய்வங்களை வணங்கி எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதியின் ஆசிரியர் அனைவருக்கும் நீண்டாயிலையும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழையும் மெய்ஞானத்தையும் பேரறிவையும் பிரபஞ்ச ஞானத்தையும் பெருமையுடன் வழங்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசைகள். நம்ம gkastro அனைவரையும் அன்போடு வரவேற்கிறது. நம்ம இன்னைக்கு பார்க்க போற பதிவு ஜாமக்கோல் பிரசனத்தை பத்தின ஒரு சின்ன அனுபவங்களை தான் பார்க்க போறோம். பிரசன்னம் அப்படின்னா ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பல விதமான கோணம் உள்ள பலன்களை எதை சொன்னா சரியா இருக்கும் அப்படின்னு ஒரு தேர்ந்தெடுத்த ஒரு பகுதியை சொல்லக்கூடியதுக்கு தான் பிரசன்னம்னு பேர். இந்த ஜாமக்கோல் பிரசன்னத்துல எந்த வார்த்தை அல்ல எந்த வாக்கியத்தை முதல்ல சொல்லலாங்கிற வரைக்கும் நம்மளால உச்சரிச்சு சொல்ல முடியும். ஜாதகத்துல ஒரு 5 பலன் சொல்ல வேண்டிய விஷயத்துல நமக்கு 2 சொன்னா போதும், 1 சொன்னா போதுங்கிற அந்த முதன்மைப்படுத்தக்கூடிய விஷயத்தை இந்த ஜாமக்கோல் பிரசனம் மிக அற்புதமா சொல்லிக் கொடுக்கும். ஒரு அற்புதமான ஒரு வழிகாட்டி அப்படின்னா பிரசனத்துல இதுக்கு ஜாமக்கோல் பிரசனம் உதாரணமா சொல்லலாம். இதுக்கு தீட்டு கிடையாது, இது இப்படித்தான் சொல்லணும் அப்படித்தான் சொல்லணும். நல்ல விதமான பயிற்சியும் அணுகுமுறையும் இருந்தால் போதுமானது. பிரசனத்துடைய முக்கியமான தாத்பரியமே என்னன்னா, கேள்வி பிறக்கும் பொழுதே பதிலும் பிறந்து விடுகிறது, அல்லது பதில் பிறந்ததுக்கு பின்னால் அது சார்பாக தான் கேள்வி கேட்கிறாங்கிறது தான் என்னுடைய ஆழ்ந்த அனுபவம். எனக்கு இந்த பிரசனத்துல ஒரு 25 வருஷத்துக்கு மேல் நல்ல ஆழ்ந்த அனுபவம் இருக்கு. நிறைய மாணவர்களை உருவாக்கியிருக்கிறோம், நிறைய மாணவர்களை உருவாக்கியிருக்கிறோம். ஒரு ஒரு மாணவர்களும் அடிப்படையிலேருந்து அவங்கவுங்களோட கருத்துக்களை புதுப்பிச்சு இன்னும் மேன்மைப்படுத்தி இருக்கிறாங்க. யாரையும் இதுல வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகக்கூடிய சக்தி இந்த ஜாமக்கோல் பிரசனுக்கு இருக்கு. ஒரு ஜோதிடர் தன்னை மேம்படுத்திக் கொள்ளும் போது அவர் ஏதேனும் ஒரு பிரசன முறையை கையில் வைத்துக் கொள்வது நல்லது அப்படிங்கிறது என்னுடைய அனுபவம். சில நேரத்துல ஜாதகத்துல அஷ்டமாதிபதி தசை நடக்கும், ஒரு சந்தேகம் வந்து அஷ்டமாதிபதிங்கிறவர் யோகத்தை கொடுக்க போறாரா கண்டத்தை கொடுக்க போறாரா? ஏன்னா திடீர் தான யோகம் திடீர் பிராப்தி, திடீர் ராஜயோகம், இதெல்லாம் எட்டாம் இடத்தால் கொடுக்கப்படக்கூடியது. தொழிலிருந்து வரக்கூடிய பெரும் பணத்தையும் அதான் குறிக்கப்படும். அப்ப எட்டாம் இடத்து திசை நடக்கும்போது கண்டம்னு சொல்ற அதே நேரத்துல சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு நல்ல லாபம் நடந்துட்டு இருக்குன்னு சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப இந்த ரெண்டுல எது நடக்கணும் அந்த நேரத்துல ஒரு பிரசனத்தை கிளிக் பண்ணோம்னா, உதயத்தில் நின்ற கிரகம் நல்ல கிரகமாக இருந்தால் நடக்கிற அஷ்டமாதிபதி நன்மை செய்ய போறார். உதயத்தில் நின்ற கிரகம் யாரோ அவருடைய அந்தரத்துல அது நடந்துரும். உதயத்தில் நிற்கக்கூடிய கிரகம் ஒரு பாம்போ ஒரு கவிப்போ சம்பந்தப்பட்டதாக இருந்தால் அவர் அஷ்டமாதிபதி வேலை செய்ய போறார், நல்லது செய்ய போறது. ரெண்டும் கலந்திருந்ததுன்னா, ஒரு நல்ல கிரகம் கெட்ட கிரகம் கலந்திருந்ததுன்னா நன்மை 50 தீமை 50 நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு பிரிச்ச காட்டக்கூடிய சக்தி ஜாமக்கோல் பிரசனத்துக்கு மிக மிக அதிகமான தன்மை உண்டு. ஜாமக்கோல் பிரசனத்துல 3 லக்னங்கள் இருக்கு. உதயம், ஆருடம், கவிப்புன்னு. கவிப்பை தொடாமல் ஒரு பிரசனத்தை முடிக்கக்கூடாதுங்கிறது என்னுடைய விதி, முக்கியமான விதி. இந்த கவிப்பை தொடாமல் கவிப்பு காட்டக்கூடிய பாவத்தை, கவிப்பு தரக்கூடிய கிரகத்தை சொல்லாம பலன் சொல்லி முடிக்கக்கூடாது. இந்த கவிப்பு என்ன சொல்றதுன்னா, எல்லா கேள்விக்கும் ஒரு எதிர்வினை உண்டு, ஒரு நோக்கம் உண்டு, ஒரு பயம் உண்டு. அப்ப என்ன விதமான எதிர்வினைகள் இருக்கும், என்ன விதமான பயம் இருக்கும், என்ன விதமான நோக்கம் இருக்குங்கிறத இந்த கவிப்பு அழகா சொல்லும். அதுக்கு ஒரு சின்ன 2-3 உதாரணங்களை பார்ப்போம். ஒருத்தர் வந்து ஒரு விஷயமாக நம்ம கிட்ட ஒரு தகவல் சொல்றார், கோயிலுக்கு ஒரு நிதி வேணும்னு கேட்கிறார். அப்படி நிதி வேணும்னு கேட்கும்போது நிதியை குறிக்கக்கூடிய பாவம் 2ஆம் பாவம். கவிப்பு 2ல வந்து அவர் கேட்கக்கூடிய கேள்வியில 100% பயமும் பொய்யும் இருக்கும். அவர் 3ஆம் பாவத்துல இருக்காரு அப்படின்னா அவர் கேட்கக்கூடிய தகவலே பொய்ன்னு அர்த்தம். 2ஆம் இடத்துல கேட்கிற நிதி தான் பொய், கோயில் கட்டுறது உண்மை. 3ஆம் பாவத்துல கோயில் கட்டுற தகவலே பொய்ன்னு அர்த்தம். அப்ப கேள்வியின் பாவத்துல கவிப்பு நிற்கும் போது அவர் அது சம்பந்தமாக பயத்தையோ பின்விளைவையோ இல்லை ஏதேனும் ஒரு விதமான தாக்கத்தை ஏற்படுத்துறதுக்காக கேட்கிறாருன்னு தாராளமா சொல்லலாம். இந்த இடத்துல ஒரு பொண்ணு இருக்கு, வாங்க மாப்பிள்ளை பார்க்கலாம் இல்லை பொண்ணு பார்க்கலான்னு ஒரு புரோக்கர் கூப்பிடுறாரு, இல்லை ஒரு இடத்துல தகவல் வருதுன்னா அவங்க தகவல் சொல்லக்கூடிய அந்த நேரத்துல 2ஆம் பாவத்திலையும் 3ஆம் பாவத்துல கவிப்பு இருந்தா அந்த குடும்பம் அமையக்கூடிய வாய்ப்பு இல்லை. இல்லைன்னா சொல்ற அந்த ஒரு திருமண அமைப்பாளர் போய் சொல்றாரு அப்படின்னு தெளிவா சொல்லலாம். இந்த கல்யாணத்தை நான் நடத்தி வச்சிருந்தேன் யாராவது சவுடால் விடுறாங்கன்னு வச்சுக்கோ, 7ல கவிப்பு இருக்குன்னா கட்டாயம் இந்த கல்யாணத்தை அவர் பண்ண போறது இல்லை. அவரால் கடைசி நிமிஷம் வரைக்கும் ஒரு புல்ல கூட பிடுங்கி போட முடியாது.
நான் தெய்வத்தை பார்த்தேன் அப்படின்னு யாராவது சொல்றாங்க அப்படின்னா, உதயத்திற்கு 5/9 கவிப்பு இருந்ததுன்னா அவர் தெய்வத்தை பார்க்கல, உதயத்திலே மாந்தி இருக்குன்னா அவர் பார்த்தது பேய். அப்படி ஒரு விஷயத்த நம்ம கலங்கி நிற்கக்கூடிய ஒரு ஜோதிடர் கலங்கி நிற்கும் போதோ இல்லை பயந்து சொல்லாம நிற்கும் போதோ இதை சொன்னா போதும்னு தெளிவு அற பயம் நீக்கி அற்புதமான வார்த்தைகளை முன்னிலை எடுத்துப்படுவது ஜாமக்கோள் பிரசங்களை மாற்று கருத்தே கிடையாது. ஒரு எதிராளியை கண்டு தைரியமா இருக்கலாமா பயமா இருக்கலாமா அப்படின்னு சொல்லி, உதயத்திற்கு ஒண்ணு இல்லை மாந்தி இருக்கு அப்படின்னா அவர் எதிராளி பலமா இருப்பார், நம்மளை காயப்படுத்துறதே நோக்கமா இருப்பார். அவர்கிட்ட என்ன சொன்னாலும் கேட்க மாட்டார். கூட ஒரு கவிப்பு இருந்ததுன்னா அவர் பயம் சொல்லியே நம்மளை ஏமாத்த போறார். அவர் சொல்ற தகவலே பொய், அதன் மூலியமா ஏமாத்துறார். அப்ப எந்த ஒரு பிரசனத்திலையும் இல்லாத இன்னொரு கோட்பாடு கவிப்பு அப்படிங்கிற ஒரு லக்னத்தின் மூலியமாக, கவிப்பு லக்னம் மூலியமா இந்த ஜாமக்கோல் பிரசனம் சில விஷயங்களை சொல்லிக்கிட்டே வரும். இந்த ஜாமக்கோல் பிரசனத்துல கோச்சார கிரகத்தை உள்வட்டமாகவும் சில மணி நேர நகர்வுகளை கொண்ட 90 நிமிட கால அளவுகளை நகர்வுகளை கொண்ட கிரகத்தை வெளிவட்ட கிரகமாக வச்சு இந்த கவிப்பு அற்புதமான விளையாட்டை நமக்கு பயன்படுத்தி சொல்லிக்கிட்டே வரும். இந்த ஜோதிடம் வந்து எவ்வளவு உண்மைன்னு அற்புதமா உணரணும் அப்படின்னா, ஒரு ஜோதிடர் தன்னிடம் பொருத்தம் பார்க்க வரக்கூடிய நபர்கள் எப்ப வேணாலும் வரட்டும், அந்த ஜாதகத்தை பிரிச்சு வைக்கும்போது நீங்க ஒரு ஜாமக்குள் பிரசனத்தை போட்டு பாருங்க, உதயத்திலேயே ஆறுலயே கண்டிப்பா புதன் வராம அந்த பொருத்தம் வராது. அப்படி உதயத்துல புதன் வந்தாலோ இல்ல ஆறுடத்துல புதன் வரும்போது அந்த ஜாதகம் பொருத்தம் கூட கவிப்பும் இருந்தா அந்த கொடுக்கப்பட்ட ஜாதகமே தவறு. அற்புதமா சொல்லலாம், ஜாதகமே தவறு. நேர திருத்தம் அப்படின்னு ஜாதகத்துல ஒண்ணு இருக்கு. கொடுக்கப்பட்ட நேரம் சரியானதான ஒரு டவுட் வரும்போது கம்ப்யூட்டரை கிளிக் பண்ணி பாருங்க, உதயம் கவிப்பு கூட ரொம்ப நெருக்கமா இருக்கும். அப்போ நீங்க உங்களோட நேரத்தை ஒரு 4-5 நிமிடம் நகர்த்தினால் மட்டும்தான் அந்த பிறப்பு நேரம் சரி செய்யப்படுகிறது. அப்படி கேட்கிற தகவலுக்கு எல்லாமே ஒரு வரியில் சிறப்பான பதில்களை எடுத்து முன்னிலைப்படுத்துவதில் ஜாமக்கோல் புருஷன் தலை சிறந்த ஒன்று. நான் ஒரு நாளைக்கு சராசரியா ஒரு 50லேருந்து 60 முறை என் கேள்வியில கிளிக் பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். ஒரு நபர் எந்த அளவுக்கு சரி அப்படின்னு நான் ஒரு கேள்வியை முன்னிலைப்படுத்துறேன். எந்த அளவுக்கு சரின்னா, நான் மதிக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் தலை சிறந்தவரனா அந்த பிரசன்ட்டை நான் ஒரு 60 முறை கிளிக் பண்ணி பார்த்துருக்கேன். 60 முறையும் உதயம் டிகிரியும் குரு டிகிரியும் ஒன்று. ஒரு தடவை கூட குரு டிகிரியை கடந்து உதயம் போகலை, உதயத்தோட டிகிரியை கடந்து குரு போகலை, ரெண்டு ஒரே டிகிரி. அப்ப நான் பார்க்கக்கூடிய அந்த நபர் நான் சந்தித்த நபர்களே உயர்ந்தவர் அப்படிங்கிறத அது திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே வரும். இது காலையில, மத்தியானம், சாயங்காலம் எப்பயாவது அந்த நபரை பத்தி நினைக்கிறேன்னா ஆருடம் உதயமும் அங்க இருக்கும்.
இது ஆரம்பிச்சது ஒரு ஒரு நாள்ல இருந்தும் என்னோட அனுபவங்களை தொகுத்து தொகுத்து பார்க்க பார்க்க ஒரு நபர் சொல்றாரு, கோயிலுக்கு போயிட்டேன், நீங்க சொன்ன பரிகாரம்லாம் பண்ணிட்டேன், எனக்கு வந்து இன்னும் சரியாகலை அப்படின்னு கேட்கிறார். உதயத்துல கவிப்பும் மாந்தியும் இருக்கு. கண்டிப்பா ஒரு பரிகாரம் செய்திருக்க அவர் தகுதியான நபர் இல்லை. அவர்கிட்ட கேட்கிறேன், ஏன்னா கவிப்பே அவர் செய்த செயல் தவறுன்னு சொல்லிருச்சு. இந்த கவிப்பிலக்கணத்தோட நோக்கமே பயம் அல்லது பலன் இல்லை அல்லது நஷ்டம் அல்லது சேதாரம் அப்படிங்கிறதான் விஷயம். கூடவே மாந்தி இருக்கு. அப்ப அவர் பரிகாரம் பண்ணக்கூடிய நபரா இல்லை, ஆனா பரிகாரம் பண்ணிட்டு வந்து கஷ்டப்படுறேன்னு சொல்றாரு. பரிகாரம் பண்ண கதை சொல்லுங்க அப்படின்னு கேட்டா, பரிகாரம் பண்ண போன இடத்துல நிறைய நான் தண்ணி சாப்பிட்டேன் அப்படிங்கிறார். அப்ப அந்த ஒரு செஞ்ச பரிகாரத்தை அந்த தெய்வத்தோட சின்னதில போய் செலுத்திருக்க அவர் தகுதி இழந்துட்டாருன்னு சொல்லுவாங்க. உதயம் கேள்வியாளரை குறிக்கிறது, கவிப்பு அதோட நிலைப்பாடை குறிக்கும். கேள்வியோட நிலைப்பாடு சேதாரம் ஆயிடுச்சு, அவர் செய்யக்கூடிய தகுதியை இழந்துட்டாருன்னு சொல்லுவோம். ஒரு இந்த வீடு நல்லா இருக்குமா, வீடு சரி இருக்காதா, இந்த வாகனம் சரி இருக்குமா இருக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாலுல கவிப்பு இருக்கும். அங்க இருக்கக்கூடிய கிரகம் தான் அது பயமா அது நஷ்டமான்னு சொல்றது. பிரசனத்துல ஒரு அற்புதமான இன்னொரு முகத்தை இன்னொரு பக்கத்தை எடுத்து காட்டக்கூடிய ஒரு லக்னம் கவிப்பு லக்கணமா ஜாமக்கோல் பிரசனத்துக்கு. அது மற்ற பிரசனங்களை இல்லாத ஒரு அற்புதம் இது. ஒரு ஜோதிடர் ஏதேனும் ஒரு பிரச்சனையை கையில வச்சுக்கிட்டு பலன் சொல்லும்போது வரக்கூடிய தடுமாற்றங்களை பகுத்து உணர்வதற்கு ஒரு பிரசன்னம் பயனும். அதுல எந்த விதமான தீட்டம் இல்லாமல் பயமுறுத்த முடியாம யதார்த்தமா சொல்லக்கூடிய பிரசன்னம் அப்படின்னு சொல்லுங்கன்னா என்னால் 100% ஜாமக்கோல் பிரசனத்தை சொல்ல முடியும். இது லேசா சொல்ல, இதுல நான் ஒரு 6 புத்தகம் எழுதியிருக்கிறேன். நிறைய மாணவர்கள் உருவாகிறேன். அந்த என்னுடைய மாணவருடைய அனுபவங்களை கேட்கும்போது அது இன்னும் என்னோட இன்னும் விலாசமாலாம் இருக்கு. ஆனா அடிப்படையை நாட்டு இருக்கு பாருங்க, முடிச்சு அதுல இருந்து அவங்க யாரும் மீறலை. ஒருவேளை நீங்க ஜாமக்கோல் பிரச்சனை வச்சு ஒரு 10 முறை பொய் சொல்லிட்டா 11வது முறை என்ன செய்யணும், நீயே பொய்ன்னு சொல்லும். அந்த பிரச்சனை அது அப்படி ஒரு அற்புதமான விஷயம். கவனிச்சுக்கிட்டே இருந்தா சொல்லும். ஒருத்தர் கேட்கிறார், நான் பவளம் போடலாமான்னு கேட்கிறார். கேள்வி அதுதான், பவளம் போடலான்னு. கவிப்புல புதன் வந்துருச்சு, உதயத்துல புதன் இல்லை, செவ்வாய் இல்லை. ஸ்டோன் போடணும் அப்படின்னா உதயத்துல புதன் இருக்கணும், இல்லைன்னா எந்த ஸ்டோன் போட போறாங்க அந்த கிரகம் இருக்கணும், இல்லைன்னா போடக்கூடாது. கவிப்புல அந்த கிரகம் இல்லை, அப்ப கண்டிப்பா அவர் போடலை, இல்லை போடக்கூடாதுன்னு சொல்லணும். நான் போடுறேன், போட்டுட்டேன் அப்படின்னு முதல்ல போடலாமான்னு கேட்கிறார், போட்டேங்கிறாரு, போட்டுன்ட்டார். மறுபடியும் ஒரு 3 மாசம் கழிச்சு கேட்கிறாரு, என்ன ஜாதகம் பார்க்குறாரு, ஸ்டோன் போட்டிங்களா என்னாச்சுன்னு. அது எங்கெங்க மறுநாளே கையிலேருந்து கலந்து எங்கே போச்சுன்னே தெரியல. நானும் தேடி சல்லடோடு தேடி பார்த்துட்டேன்.
அந்த பிரசனம் என்ன சொல்லுதுன்னு, அந்த உதயத்தோட டிகிரியை கடக்கும்போது நீ போட்டால் உன்னை சேதாரம் செய்து விடுவேன்னு சொல்லுது. அந்த கவிப்பு அந்த இடத்துல சேதாரத்தை சொல்லுவது, பின்விளைவை சொல்லுது, பயத்தை சொல்லுது, நஷ்டத்தை சொல்லுது, பின்விளைவை சொல்லுது, சேதாரத்தை சொல்லுது. அப்போ ஒரு கேள்வியோட இன்னொரு பக்கத்தை அப்படியே அழகா பரிணமிச்சு காட்டக்கூடிய ஜாமக்கோல் பிரசனத்தை அடிச்சுக்கிறதுக்கு வேற ஒரு பிரச்சனையுமே இல்லை. எல்லாத்துக்கும் ஒரு சிறப்பு உண்டு. இந்த ஜாமக்கோல் பிரச்சனை எப்ப வேணாலும் நம்ம பார்க்கலாம். ஆழ்ந்த அனுபவம் தான் வேணும். சின்ன சின்ன விஷயங்களை அப்படியே கூர்ந்து கவனிக்கலாம். இந்த பஸ் இத்தனை மணிக்கு வருமா, அதுக்கான ஆன்சர் பண்ணும். இந்த பையன் இந்த பக்கம் போயிடுவானா, அதுக்கான ஆன்சர் பண்ணும். இந்த பூச்செடி நல்லா இருக்குமா, அதுக்கான ஆன்சர் பண்ணும். அப்படி சொல்லிக்கிட்டே இருக்கும். இந்த ஜாமக்கோல் பிரசனத்தை என்னுடைய அனுபவங்களுடன் கலந்து மிக சிறப்பான வகுப்பா ஒரு 15 நாள் வகுப்பா நடத்த காத்திருக்கிறேன். ஜூலை 2ஆம் தேதியிலிருந்து அது 15 நாள் வகுப்பாக நடக்க காத்திருக்கு. நம்ம gkastroல என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா, எல்லாருக்கும் ஜோதிடம் போய் சேரணும், அது நல்ல வடிவத்துல சிறப்பாக போய் சேரணுங்கிறதுக்காக இரண்டு பெரும்பிரிவாக வச்சிருக்கோம். ஒன்று அடிப்படை ஜோதிடம் வச்சிருக்கோம், இன்னொன்று சிறப்பு ஜோதிடம்னு வச்சிருக்கோம். இந்த அடிப்படை ஜோதிடம் வந்து ஜூலை 6ஆம் தேதி மாலை நடக்க காத்திருக்கு. எங்களுடைய பேசிக் எப்படி இருக்கும்னா, எந்த விதமான பெரிய கணிதங்களும் பயமுறுத்தக்கூடிய விஷயங்களும் இல்லாமல் அழகா வடிவமைக்கப்பட்ட ஒரு ஜோதிட முறையா இருக்கும். அது நம்ம பலன் சொல்வதற்கு தேவையா எது இருக்குமோ அதுகளை நோக்கியே நகர்த்தி கொண்டுட்டு இருக்கும். இன்னைக்கு எல்லா விதமான கணிதங்களுக்கும் கணினி வந்துருச்சு. பலன் சொல்வதற்கு போதுமான அறிவை கொடுத்தால் போதுங்கிற முறையில் கணிச்சு ஒருவர் அப்படி ஒரு அடிப்படை ஜோதிடம் படிச்சதுக்கு பின்னால, ஜோதிடம் படிப்பதற்கு முன், படித்ததற்கு பின் ரெண்டா பிரிச்சுக்கலாம். படித்ததற்கு பின் அவருடைய அணுகுமுறையும் அவருடைய நடவடிக்கை பாவனையும் அவருடைய நோக்கங்களும் அப்படியே மாறிடும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்படித்தான் இருக்கும் பயிற்சி முறையை. வெறும் ஜோதிடத்தை ஜோதிடமா சொல்லித்தரும் ஒரு ஆன்மீகம் கலந்த ஒரு அடிப்படை ஜோதிடமா தாங்க நாம் நடத்துறோம். அதுக்கு மேல மேல வரவங்க என்ன சிறப்பு வகுப்பு தேவையோ அந்த வகுப்பு நடத்திட்டு வரோம். ஸோ ஜூலை 6ஆம் தேதி நம்ம gkastro சார்பாக அடிப்படை ஜோதிடம் நடக்க காத்திருக்கிறது. ஜூலை 2ஆம் தேதியிலிருந்து ஒரு 15 நாள் ஜாமக்கோல் பிரசன்ன வகுப்பு நடக்க காத்திருக்கிறது. ரெண்டுலையும் படிக்கணும் விருப்பம் இருக்கும், கீழே நம்பர் கொண்டு பதிவு செய்து கொள்ளலாம். அனைவரும் எல்லா விதமான நலமும் பெற்று சிறப்பாக வாழ எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகாகணபதி மானசீகமாகவும் மனப்பூர்வமும் வேண்டிக் கொள்கிறேன். அனைவருக்கும் நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வம், உயர்ந்த போலும் மெய்ஞானமும் பேரறிவும் பிரபஞ்சமும் பெருமுறையும் கிடைக்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசைகள்.